10,000 கோடி நிதி தருவதாக இருந்தாலும் கூட நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தமிழக முதல்வர் அறிவிச்சிருக்கிறாங்க. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் மிக கராராக இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்திருக்கிறார். இப்போ அண்ணாமலை, நான் பெங்களூருக்கு தான் வேலைக்கு போவேன், நான் ஐபிஎஸ் முடிச்சுட்டு பெங்களூருக்கு தான் வேலைக்கு போவேன்னு தீர்மானிச்சு ஸ்கூலில் கன்னடம் எடுத்து படித்ததுனால தான் அவங்க வேலைக்கு போக முடிஞ்சதா? இந்த கருப்பு தாயத்தை கட்டிக்கிட்டா நைட்டு 12 மணிக்கு கூட சுடுகாட்டுக்கு போகலான்னு, நான் ஏன்டா நைட்டு 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணும்னு அவர் கேட்பார். 60 பேரும் 10 10 பேராக 6 மொழியை சொன்னால் இந்த 6 பேர்த்துக்கும் அவங்க ஃபேக்கல்ட்டியை கொண்டு வந்து வைப்பாங்களா? அவங்க டீச்சர்ஸ் அலாட் பண்ணி வைப்பாங்களா? நான் எங்கே போய் சர்வைவ் பண்ண போகிறேன்? எனக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது? நான் எங்கே போய் வாழ்விடத்தை அமைச்சிக்க போகிறேங்கிற உத்தரவாதம் எங்கேயுமே சொல்ல முடியாது ஸ்கூல் படிக்கும்போது அப்படின்னு ரொம்ப அப்படியே தயவாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் சொல்கிற விஷயங்கள் அத்தனையும் விஷமாக இருக்கிறது. அந்த கல்வியை அடித்து உடைத்து பிற்போக்குத்தனமான கல்வியின் மூலமாக நம்மை மீண்டும் அவர்கள் எண்ணங்களுக்கு ஏற்றாறு போல் அடிமைகளாகவே மாற்றுவதற்கான வேலையை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த பள்ளியில சிறப்பாக படித்து தேர்ச்சி பெற்று எத்தனை வல்லுநர்களை, எத்தனை திறமைசாலிகளை, எத்தனை விஞ்ஞானிகளை இந்த தமிழ்நாடு உருவாக்கி கொடுத்தது. நீங்கள் திணிக்கக்கூடிய மொழி பிரச்சனை அடுத்த கட்ட மொழி போராகத்தான் வெடிக்கும். வணக்கம், நான் ராஜ்குமார். ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய கல்விக்கான நிதி 2152 கோடியை நீங்கள் புதிய கல்விக் கொள்கை நியூ எஜுகேஷன் பாலிசி ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் நாங்கள் கொடுக்க முடியும், மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கணும், அப்போ தான் நாங்கள் நிதியை வழங்குவோங்கிற மாதிரி பகிரங்கமாக பேசியிருக்கிறாங்க. அதனையொட்டி தமிழ்நாட்டில் சில தினங்களாக தொடர்ந்து பல்வேறு எதிர்ப்பு குரல்கள் மேலோங்கி இருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம் இதனை வன்மையாக கண்டித்து, தமிழ்நாடு அரசாங்கமும் எங்களுக்கு இருமொழி கொள்கை தான், நீங்கள் 10,000 கோடி நிதி தருவதாக இருந்தாலும் கூட நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தமிழக முதல்வர் அறிவிச்சிருக்கிறாங்க. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் மிக கராராக இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்திருக்கிறார். தானா ஹிந்தி அப்படின்னு சொல்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இருமொழி கொள்கையில் நாங்கள் சாதனையை செய்து கொண்டுதான் இருக்கிறோம், தமிழகம் கல்வியில் முன்னிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் பாஜகவை தவிர அனைத்து கட்சிகளும் இந்த மும்மொழி கொள்கை என்பது மறைமுகமாக ஹிந்தியை திணிப்பதற்கும் அதன் மூலமாக சமஸ்கிருதத்தை நிலைநாட்டுவதற்குமான வேலையை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து களத்தில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள் உட்பட அனைவரும் இறங்கி களத்தில் போராடி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு மொழி போர் தமிழகத்தில் நடக்குமோ என்ற சிந்தனையோடு களத்தில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் அதற்கான தயாரிப்பு பணிகளில் அனைத்து கட்சிகளும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் மும்மொழி கொள்கை சிறந்ததுதான் அப்படின்னு அண்ணாமலை ஒரு 2 தினங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ விட்டுருக்கிறாரு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த வரைவு நியூ எஜுகேஷன் பாலிசி வரைவில் வந்து ஹிந்தி தான் தேர்ட் லாங்குவேஜாக இருக்கணும், மூணாவது மொழியாக ஹிந்தி இருக்கணும்னு சொல்லி தான் அதை வரையறுத்து கொடுத்தாங்க. ஆனால் ஹிந்தி பேசாத மாநிலங்களுக்கு மரியாதை கொடுக்கும் விதமாக, அவர்களை பற்றி நினைக்கும் விதத்தில் அவர்களை கன்சிடர் பண்ணி நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான் அதை வந்து வேண்டாம், ஹிந்தின்னு வேண்டாம், ஏதாவது ஒரு தேர்ட் லாங்குவேஜ்னு நம்ம மாற்றிக்குவோன்னு சொல்லி அதை திருத்தி அதற்கு பின்னால் வந்து அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் மோடி வந்து நம்முடைய ஹிந்தி பேசாத மாநிலங்கள் மீது மிகப்பெரிய அளப்பரிய அன்பு கொண்டு தான் மக்களை நேசித்துக் கொண்டிருக்கிறார். அனைத்து இந்திய நாட்டு மக்களும் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்பது போல ஒரு வீடியோ விட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இதை ஹிந்தி தான் நேரடியாக போட்டிருந்தா தமிழ்நாடு நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது, அவர்களும் அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற வகையில் ஒரு மறைமுகமாக ஒரு அதை திரிப்போம், நேரடியாக அதை சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் மோடி தேர்ட் லாங்குவேஜ்னு அதை சொல்லியிருக்கிறார். நம்மளுடைய பாரத பிரதமர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஏதாவது ஒரு தேர்ட் லாங்குவேஜ்னு போட்டிருக்கிறார். ஏதாவது ஒரு தேர்ட் லாங்குவேஜ். இப்போ நாங்கள் இந்த ஏதாவது ஒரு தேர்ட் லாங்குவேஜுங்கிறதுல தான் நம்ம பேசுகிறோம். இப்போது அண்ணாமலை வந்து நான் வந்து ஒரு விவசாயி மகன், ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தவன், நான் வந்து தேசிய கட்சிகள் என்றாலே ஒரு வெறுப்போடு காட்டப்பட்டு தான் வளர்க்கப்பட்டவன், நான் உண்மையை புரியாமல் இருந்துட்டேன் அப்படின்னு பல பில்டப்பாக பேசியிருக்கிறார். இப்போ அண்ணாமலை நம்ம தமிழ்நா இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 28 ஸ்டேட்டு 8 யூனியன் டெரிட்டரிஸ் இருக்குது. இப்போ அண்ணாமலை நான் பெங்களூருக்கு தான் வேலைக்கு போவேன், நான் ஐபிஎஸ் முடிச்சுட்டு பெங்களூருக்கு தான் வேலைக்கு போவேன்னு தீர்மானித்து ஸ்கூலில் கன்னடம் எடுத்து படித்ததுனால தான் அவங்க வேலைக்கு போக முடிஞ்சதா? இல்லை கன்னடத்துக்குன்னு நான் பெங்களூர் போகிறதுக்கு முன்னாடி கன்னடம் போய் எங்கிட்டாவது ஒரு கோச்சிங் கிளாஸில் போய் நான் வந்து கன்னட லாங்குவேஜ் படிக்க விரும்புகிறேன்னு சொல்லி தனியாக ஒரு கிளாஸ் எடுத்து அந்த கன்னடத்தை படிச்சுட்டு தான் அவர் கர்நாடகாவுக்கு வேலைக்கு போனாரா? அப்படி எதுவும் நிகழ்ந்திருக்கிறதா? அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குன்னு அண்ணாமலை சொல்ல முடியுமா? அப்போது ஒரு குழந்தை படிக்கும் பொழுது நான் பிறந்த மாநிலத்திலேயே வேலை செய்ய போகிறேனா, இல்லை மற்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கு வேலைக்கு போக போகிறேனா, இல்லை நான் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போக போகிறேனாங்கிறதெல்லாம் தீர்மானிக்க முடியாது. இலக்கை நோக்கி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள், படிக்கிறார்கள். இப்போது நீங்கள் ஐபிஎஸ்ன்னு எடுத்துட்டு போது போல கவர்மெண்ட் உங்களை கர்நாடகாவுக்கும் போடலாம், இல்லை உங்கள் ஓன் ஸ்டேட்லேயே போடலாம், இல்லை வேறொரு மாநிலங்களுக்கு போடலாம். அந்தந்த மாநிலங்கள் இந்தியாவை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு பிராந்திய மொழி இருக்குது. அப்போ ஒருவேளை அவங்க ஆந்திராவுக்கு அலாட் பண்ணால் தெலுங்கு தெரிஞ்சிருக்கணும், கர்நாடகத்தில் அலாட் பண்ணியிருந்தா அவங்களுக்கு கன்னடம் தெரிஞ்சிருக்கணும், ஒருவேளை கேரளாவில் அலாட் பண்ணால் அவங்களுக்கு மலையாளம் தெரிஞ்சிருக்கணும், உத்தரப்பிரதேசில் அலாட் பண்ணியிருந்தால் அவங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். இப்படி பல்வேறு பிராந்திய மொழிகள் இருக்கக்கூடிய இடத்துல அவங்கவுங்களுக்கு வேறொரு மொழி தான் தேவைப்படுகிறது. அப்போது அந்த சூழலில் அவங்க நான் இந்த மாநிலத்தில் இருக்கிறேன், என்னுடைய தாய்மொழி இந்த மொழி, அந்த மொழியில் நான் படித்துக் கொள்கிறேன். என்னுடைய மாநிலத்தை விட்டு வெளியில் சென்றதுக்கு பிறகு எனக்கு இந்த மாநிலமா அந்த மாநிலமா என்று எனக்கு தெரியாது, இந்த நாடா அந்த நாடா என்று தெரியாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக வேறு மாநிலத்துக்கு சென்றாலும் சரி, அல்லது வேறு ஒரு தேசத்துக்கே சென்று வேலை செய்தாலும் சரி, அங்கே எல்லா இடங்களிலும் பொது மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது. ஆகவே ஆங்கிலத்தை படித்துக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறதுல என்ன தவறு இருக்கு? அந்த பேட்டர்னான தமிழ்நாடு கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க? இந்த வடிவேல் காமெடி வருமே தவசி படத்துல, இந்த கருப்பு தாயத்தை கட்டிக்கிட்டா நைட்டு 12 மணிக்கு கூட சுடுகாட்டுக்கு போகலான்னு. நான் ஏன்டா நைட்டு 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணும்னு அவர் கேட்பார். அப்படியாக தான் இருக்கு. நீங்கள் இந்த ஹிந்தி மொழியை திணிப்பதற்காகத்தான் இந்த மூன்றாம் மொழி எந்த ஆப்ஷனல் மொழி வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எந்த ஸ்கூலில் இப்போ 60 பேர் ஒரு கிளாஸில் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் 10 பேர் கன்னடம் படிக்கிறேன்னு சொல்லுவாங்க, 10 பேர் தெலுங்கு படிக்கிறேன்னு சொல்லுவாங்க, 10 பேர் வெவ்வேறு மொழிகளை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. இந்த 60 பேரும் 10 10 பேராக 6 மொழியை சொன்னால் இந்த 6 பேர்த்துக்கும் அவங்க ஃபேக்கல்ட்டியை கொண்டு வந்து வைப்பாங்களா? அவங்க டீச்சர்ஸ் அலாட் பண்ணி வைப்பாங்களா? அந்த ஸ்கூலில் தேர்ட் லாங்குவேஜாக அது என்னன்னு டிசைட் பண்ணிடும். அந்த டிசைட் பண்ண லாங்குவேஜ் தான் தேர்ட் லாங்குவேஜாக இருக்க முடியும். அப்படியான வேலையை தான் இந்த ஸ்கூலில் கொண்டு வருவாங்க. அப்படி தான் இந்த குழந்தைகள் ஏற்றுக்கொள்வது போல ஆகிவிடுமே தவிர ஸ்கூலில் இந்த மாணவர்கள் செலக்ட் பண்ணுற லாங்குவேஜுக்கு அவங்க டீச்சர்ஸ் அலாட் பண்ணக்கூடிய போக்கு இருக்கவே இருக்காது. ஆனால் அதை எந்த அடிப்படையில் எல்லா ஸ்கூலும் இங்கே தேர்ட் லாங்குவேஜாக ஹிந்தி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ சேரக்கூடிய மாணவர்கள் ஹிந்தி தான் படிக்கக்கூடிய சூழலை வைக்கும். இப்போ ஒரு அரசு பள்ளி மாணவர்கள் மீது உங்களுக்கு எவ்வளவு அளப்பரிய அக்கறை. உங்கள் உத்தரப்பிரதேசில் போய் பாருங்கள், உங்கள் மாடல் உத்தரப்பிரதேசம் இருக்கு இல்லையா, அந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளை போய் பாருங்கள் என்ன நிலைமையில இருக்குன்னு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளையும் பாருங்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பாடத்திட்டங்களை போய் பாருங்கள். அரசு பள்ளி மாணவர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டு மாணவர்கள் தமிழில் பாடம் படிக்கிறாங்க, ஆங்கிலத்தில் பாடம் படிக்கிறாங்க. இருமொழி கொள்கை. இந்த மொழியை படிப்பதற்கே அவர்கள் இன்னும் சிறப்பாக படித்து பல்வேறு பிரச்சனைகளில், பொருளாதார சூழல்களில், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த பள்ளியில் சிறப்பாக படித்து தேர்ச்சி பெற்று எத்தனை வல்லுநர்களை, எத்தனை திறமைசாலிகளை, எத்தனை விஞ்ஞானிகளை இந்த தமிழ்நாடு உருவாக்கி கொடுத்துருக்கு. இந்தியாவில் நோபல் பரிசு பெற்றவர்களில் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களும் வங்காளத்தை சார்ந்தவர்களும் தானே அதிகமாக இருக்கிறாங்க, பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு இங்கே அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய இந்த இருமொழி கொள்கையை பயன்படுத்தி இங்கே பெரிய வல்லுநர்களையும் திறமைசாலிகளையும் விஞ்ஞானிகளையும் அறிவாளிகளையும் வளர்த்து விடலையா? ஹிந்தி படித்ததனால்தான் இது நடந்தது. நான் திறமைசாலியாக இருக்கிறேன், நான் உலகில் இவ்வளவு பெரிய சம்பளம் வாங்கக்கூடியவர்களாக இருக்கிறேன், மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறேன், பெரிய விஞ்ஞானியாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவில் யார் இருக்கிறா? எத்தனை பேர் இருக்கிறாங்க? இதெல்லாம் இந்த அண்ணாமலைக்கு தெரியாது. இங்கே இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் மத்தியில் இந்த பாஜகவுடைய மறைமுக அப்ஜெக்டிவ், மறைமுக எய்ம் என்ன? இந்த ஹிந்தியை கொண்டு வரணும். நீங்கள் நியூ எஜுகேஷன் பாலிசியில் என்ன சொல்லியிருக்கீங்க?
சமஸ்கிருதத்தை 3 மொழிகளில் ஒரு மொழியாக கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில் போட்டிருக்கீங்க. அது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? சமஸ்கிருத ஒன்றும் இல்லை, நியூ எஜுகேஷன் பாலிசி அப்படியே பொத்தம் பொதுவில் மற்ற மொழிகள், டேஞ்சரில் இருக்கக்கூடிய மொழிகள், அழிவில் இருக்கக்கூடிய மொழிகள், பிராந்திய மொழிகள், இந்த மொழிகளெல்லாம் பாதுகாக்க வேண்டும்னு நியூ எஜுகேஷன் பாலிசியில் போட்டிருக்கீங்க. ஆனால் நீங்கள் தேர்ட் லாங்குவேஜுங்கிற பேரில் தமிழ்நாட்டில் ஹிந்தியை கொண்டு வந்துட்டு தமிழை அழிப்பதற்கான வேலையைத்தான் பாஜக செய்கிறது. நீங்கள் பல்வேறு பேர் நீங்கள் விவாதம் பண்ணும்போதெல்லாம் பேசும்போது எனக்கு வெக்கமாக இருக்குது. என்ன கேட்குறீங்க? பானிபூரி வாங்கணும்னா கூட நாங்கள் ஹிந்தியில் தான் போய் பேசணும். நான் வந்து திருச்சியை சார்ந்தவன். இங்கே திருச்சியில் கம்மாள தெருன்னு ஒரு தெரு இருக்குது. அங்கே போனீங்கன்னா வடநாட்டை சார்ந்தவர்கள், வடமாநிலத்தை சார்ந்தவர்கள் தான் பல்வேறு வியாபாரங்களை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வேணா பாஜகவை சார்ந்தவர்கள், அது அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஹெச் ராஜாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த தெருவில் போய் ஒரு தடவை போய் பாருங்க. ஒரு வார்த்தை கூட ஹிந்தி பேச மாட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய வடமாநிலத்தை சார்ந்தவர்கள் எந்த மூன்றாவது மொழியையும் எடுத்து அங்கே தமிழை படிச்சுட்டு இங்கே வந்து வியாபாரம் பண்ணலை. புரியுதுங்களா? அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஹிந்தி மட்டும்தான். ஆனால் இங்கே வந்து தமிழ்நாட்டில் பழகிக்கிட்டு, தமிழ் மக்களோட பழகிக்கிட்டு, இன்றைக்கு நீங்கள் போனீங்கன்னா அக்கா, அம்மா, அண்ணன், தம்பி, ஐயா அப்படின்னு கூப்பிட்டு உங்களுக்கு தேவையான அத்தனை வியாபாரங்களையும் முழுக்க முழுக்க ஒரு வார்த்தை ஹிந்தியில் யூஸ் பண்ணாமல், ஹிந்தி வேர்டு யூஸ் பண்ணாமல் அவங்க தமிழில் வியாபாரம் பண்ணுறாங்க. எப்படி நடந்துச்சு? அவங்க எந்த கிளாஸில் போய் படித்தாங்க? அப்போது இங்கே பல்வேறு மொழிகள் இருக்குது. வெறும் ஹிந்தி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை தாண்டா ஹிந்தி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டை தாண்டினா பல்வேறு மொழிகள் இருக்குது. அந்த பல்வேறு மொழிகளில் நான் எங்கே போய் சர்வைவ் பண்ண போகிறேன், எனக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது, நான் எங்கே போய் வாழ்விடத்தை அமைச்சிக்க போகிறேங்கிற உத்தரவாதம் எங்கேயுமே சொல்ல முடியாது ஸ்கூல் படிக்கும்போது. அப்போ அவங்க அவங்களுடைய வேலை வாய்ப்பை நோக்கி போகும் பொழுது அந்த எந்த மாநிலமோ அந்த மாநிலத்தில் என்ன மொழியோ அதை அங்கே போய் உங்களைப் போலவே, அண்ணாமலை உங்களுக்கு தான் சொல்கிறேன், உங்களைப் போலவே நீங்கள் எப்படி கன்னடத்தில் கர்நாடகாவில் போய் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகி அங்கே உள்ள கன்னடத்தை கற்றுக்கிட்டீங்களோ அதே போல் எல்லா எங்களுடைய தமிழ்நாட்டு மாணவர்களும் வேறு வெளி மாநிலங்களில் வேலை செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டால் அங்கே அந்த மாநிலங்களில் அங்கே இருக்கக்கூடிய மொழியை கற்றுக்குவாங்க. அப்படி தான் இது வரைக்கும் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால் எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் வந்து பஞ்சு மூட்டையை எடுத்துகிட்டு போகிறோம், சட்டை தைக்கிறதுக்காக தூக்கிட்டு போகிறோம். எங்கள் குழந்தைகள் அப்படி தான் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் கல்லை தூக்கி மேலே வைக்காதீங்க, அது எங்களுக்கு தேவையில்லை. சில பேர் காசு செலவு பண்ணி நாங்கள் கல்லையும் சுமந்துட்டு போகிறோன்னு சொல்கிறவங்கள பற்றி நாங்கள் ஒன்றும் ஆச்சரியப்படலை. ஆனால் அவங்கெல்லாம் கல்லை தூக்கிட்டு போகிறாங்கல்ல, நீயும் கல்லை தூக்கிட்டு போன்னு எங்கள் அரசு பள்ளி மாணவர்கள்ட்ட, ஹிந்தியை வேண்டாம் என்று எண்ணக்கூடிய மாணவர்கள்ட்ட மூணாவது மொழி எங்களுக்கு தேவையில்லை, தமிழ்நாட்டில் தமிழ் இருக்கிறது, தமிழ்நாட்டை தாண்டி வெளியே போனால் உலகம் முழுக்க எங்களுக்கு ஆங்கிலம் இருக்கிறது என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவில் நாங்கள் தயாராகிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு மூணாவது மொழி தேவையே கிடையாது, அது எங்களுக்கு அவசியமற்றது என்பதை அண்ணாமலை முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கே உள்ள ஒன்றிய அரசு புரிஞ்சுக்குதுங்கிறதுல அடுத்த விஷயம் இல்லை. தமிழ்நாட்டில் வாழக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க வேண்டியவர்கள் ஒன்றிய அரசினுடைய எண்ணங்களை தமிழ்நாட்டில் திணிப்பதற்கான வேலையை பாஜக அண்ணாமலை முதலில் கைவிட வேண்டும். மும்மொழி கொள்கையை ஒருபோதும் தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அண்ணாமலை ஒரு புது பேட்டர்ன் வச்சிருக்கிறாரு. எல்லாரும் நிறையா பேசுகிறோம், இப்போ நானும் பேசுகிறேன், மற்ற எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுகிறாங்க, யூடியூபர்ஸ் பேசுகிறாங்க, எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் அண்ணாமலை பேசுவதில் பார்த்தீங்களா ஒரு ஸ்மார்ட் ஆக்ட் இருக்கும். இந்த வடிவேல் படத்தில் ஒரு காமெடியில் ஒரு நல்ல வெள்ளை சட்டை, வெள்ளை வேஷ்டி, நெத்தியில் பட்டை, கையில் மஞ்சப்பை, ஐயா அண்ணா இந்த முகவரி எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்டு, இது மாதிரி அப்பா வாங்கின கடனை அப்பா இறந்துட்டார், அதுக்கப்புறம் போகணும், அந்த முகவரியை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போகும்போது அங்கே உள்ளவருடைய தலையை வெட்டி மஞ்சப்பையில் வச்சு கொண்டு வருவார். அண்ணா எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு ரொம்ப பம்மியமாக சொல்லுவார். அந்த மாதிரி தான் அவருடைய பேச்சு இருக்கும். ஐயா அண்ணா அப்பா அப்படின்னு ரொம்ப அப்படியே தயவாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் சொல்கிற விஷயங்கள் அத்தனையும் விஷமாக இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக இருக்கிறது, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு எதிராக இருக்கிறது. அவர்களுடைய கல்வி சுமையை கூட்டி அவர்களை கல்வியிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான வேலையை செய்வது போலான வேலைதான் இந்த மும்மொழி கொள்கை திணிப்பு. எங்களுக்கு ஹிந்தியும் வேண்டாம், வேற எந்த ஸ்டேட்டில் உள்ள மொழியும் எங்களுக்கு ஆப்ஷனல் லாங்குவேஜும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் திறமையானவர்கள் தான். தமிழ்நாட்டு அரசாங்கம், தமிழ்நாட்டு கல்வி முறை திறமையானதாக தான் இருக்கிறது. நாங்கள் எந்த ஸ்டேட்டில் போய் வேலை செய்யணுமோ, எந்த லாங்குவேஜை பேசிக்கணுமோ அதை அங்கே உட்காந்து 2 வாரத்தில் எங்களால் பேசி கற்றுக்க முடியும். நீங்கள் அதை நிர்ணயிக்க வேண்டாம். எங்களால் அந்த எந்த மாநிலத்தில் போய் வேலை செய்கிறோமோ அந்த மாநிலத்திற்கான வேலையை, அந்த மொழியை நாங்கள் கற்றுக்குவோம். அதனால் அண்ணாமலை அவர்கள் தயவு செய்து ஒன்றிய அரசிடம் போய் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக பேசுங்க. ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியாக இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள்கிட்டையும், தமிழ்நாட்டு மாணவர்கள்கிட்டையும், தமிழ்நாட்டு மக்கள் அரசியலமைப்புக்கிட்டையும், தமிழ்நாட்டினுடைய மக்கள்கிட்டையும், மாணவர்கள்ட்டையும், இளைஞர்கள்ட்டையும் நீங்கள் உங்களுடைய ஒன்றிய அரசினுடைய திட்டத்தை திணிக்கிற வேலையை தயவு செய்து கைவிடுங்க. இல்லை என்றால் நிச்சயம் இது சாதாரணமாக நினைச்சிட வேண்டாம். தமிழ்நாடு ஒருபோதும் இதிலிருந்து பின்வாங்க போவதில்லை. நீங்கள் திணிக்கக்கூடிய மொழி பிரச்சனை அடுத்த கட்ட மொழி போராகத்தான் வெடிக்கும். நிச்சயம் இது வெடிக்கும். நீங்கள் சவால் விட்டிருக்கிறீர்கள். இதுபோல் நாங்களும் சவாலை ஏற்றுக்கிறோம், நாங்களும் பார்த்துக்கிறோம் அப்படின்னு நீங்களும் பார்த்துக்க. தமிழ்நாட்டு மக்களும் உங்களை சந்திப்பதற்கான காலம் ரொம்ப இல்லை, சந்திப்பதற்கு நாங்களும் தயார், தமிழ்நாட்டு மக்களும் தயார் என்பதை இந்த காணொலி மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன், நம்மளுடைய குழந்தைகள் தமிழ்நாட்டில் தமிழ் படிக்க கற்றுக்கிட்டால் போதும். தமிழ்நாட்டை தாண்டி போய் வேலை செய்தால் அது மாநிலமாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளாக இருந்தாலும் சரி, ஆங்கிலம் இருக்கிறது பொதுமொழியாக, அந்த மொழி போதும்.
நாம் எந்த இடத்தில் போய் வேலை செய்கிறோமோ அங்கே அந்த மொழியை பேசுவதற்கான திறன் படைத்தவர்கள் தான். அதையும் கொண்டு வந்து இப்போ நம்ம 10th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு மத்தியில் தமிழ் இங்கிலீஷ்னு இருக்கிற இடத்துல அடுத்தது ஒரு மொழியை போட்டு பேட்டர்ன் கொடுத்து அதற்கான தயாரிப்போடு இன்னொரு பரீட்சையை படிச்சுக்கிட்டு அந்த சுமையை சுமந்துக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இவங்க மறைமுகமாக சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்கான வேலையை கொண்டு வருவாங்க. இந்த சமஸ்கிருதம் உள்ள நுழைஞ்சா மிகப்பெரிய பின்னடைவு நமக்கு இருக்கிறது. நம்மளுடைய தமிழ் ஆண்டு 60 ஆண்டு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம படித்து பார்த்துங்க, சுபவ விபவ சுக்ல அப்படின்னு 60 ஆண்டுகள் பேர். இதில் ஏதாவது தமிழ் பேர் இருக்கா? எப்படி இந்த சமஸ்கிருதத்தை தமிழ் ஆண்டுக்கு பேரில் திணிச்சான்? ஏகாதசி தமிழா? நவமி தமிழா? எத்தனை வார்த்தைகள் தமிழ், சமஸ்கிருத வார்த்தைகள் தமிழுக்குள் பூந்திருக்கிறது. இப்படி பூந்தது நம்மை முற்போக்காக சிந்திக்கக்கூடிய அளவில் நம்மளை சிந்திக்க வைக்கிறதா அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களை பிற்போக்காக சிந்திப்பதற்கான வேலையை தான் இந்த வேலை இருக்கிறது. அடிமைகளாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் நம்மை. அந்த அடிமைத்தனத்திலிருந்து மேலெழும்பி வருவதற்காக கல்வி நமக்கு உதவி கொண்டே இருக்கிறது. அந்த கல்வியை அடித்து உடைத்து பிற்போக்குத்தனமான கல்வியின் மூலமாக நம்மை மீண்டும் அவர்கள் எண்ணங்களுக்கு ஏற்றாறு போல் அடிமைகளாகவே மாற்றுவதற்கான வேலையை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஒருபோதும் அவர்களுடைய வலையில் தமிழ்நாடு சிக்காது என்பதை புரிந்து கொண்டு நாமும் இருமொழிக் கொள்கைக்கு ஆதரவாக, தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு ஆதரவாக, நம்மளுடைய பள்ளி கல்வித்துறைக்கு ஆதரவாக தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டும், களத்தில் இறங்கி போராட வேண்டும், பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.